Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
தமிழகத்துக்கும் உத்தரப்பிரதேசத்தின் புகழ்பெற்ற ஆன்மீக நகரமாக காசிக்கும் இடையேயான தொன்மை வாய்ந்த நாகரிக மற்றும் கலாச்சார தொடர்பை போற்றும் காசி தமிழ் சங்கமத்தின் நான்காம் ஆண்டு நிகழ்வு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதனையொட்டி சென்னை, கோவை, கன்னியாகுமரி ஆகிய பகுதிகளில் இருந்து காசிக்கு ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. இதில் காசி தமிழ் சங்கம் நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக இணையதளத்தில் பதிவு செய்த ஏராளமானோர் பயணித்து வருகின்றனர். அந்த வகையில் கோயம்புத்தூர் ரயில் நிலையத்தில் இருந்து காசிக்கு இரண்டாவது ரயில் இன்று மாலை ஆறு மணி அளவில் புறப்பட்டது. இதில் கோவை, திருப்பூர், ஈரோடு, விருதுநகர், ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த எண்பத்தி மூன்று பேர் காசிக்கு பயணத்தை துவக்கியுள்ளனர். குறிப்பாக கோவையில் இருந்து காசிக்கு இன்று பயணத்தை துவக்கியுள்ள எண்பத்தி மூன்று பயணிகளும் மகளிர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆன்மீகவாதிகள், எழுத்தாளர்கள், கல்வியாளர்கள், தொழில் முனைவோர் என பல தரப்பை சேர்ந்த மகளிர் இதில் பயணம் செய்கின்றனர். இந்த ரயில் டிசம்பர் பதினோராம் தேதி இரவு ஒன்பது முப்பது மணியளவில் பனாரஸ் நகரை சென்றடைய உள்ளது. காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியில் பங்கேற்க புறப்பட்டுள்ள பயணிகள் இந்த நிகழ்ச்சிக்காக பிரதமருக்கும் மத்திய அரசுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டதோடு பாரம்பரியமிக்க கலாச்சாரம் மற்றும் ஆன்மீக தொடர்பை வலுப்படுத்தும் நிகழ்ச்சியாக காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி திகழ்ந்து வருவதாக குறிப்பிட்டனர்.